அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி நடப்பாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறதுங்க. இது பகுதி நேர கிரகணமாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகண நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது சுப அசுப பலன்களை வழங்கவல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகண நேரத்துல உருவாகக்கூடிய இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அதிசக்தி நிறைந்ததாக இருக்கும். இதனுடைய தாக்கம் வீரியமிற்றதாக இருக்கும். அதனாலேயே ராசிக்காரர்கள் வந்து ஒரு விதமான பதட்டத்திலையும் பயத்திலையும் இருப்பாங்க. ஏன்னா கிரகண நேரத்துல உருவாகக்கூடிய மாற்றமே வந்து அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட விளைவுகளை தரப்போகிறது அப்படிங்கிற கேள்வி எழும். இதற்கான பதிலை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரிய கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய நவக்கிரக மாற்றம் கிழக்கு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமா இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கக்கூடிய பட்சத்துல கடகராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண நேரத்துல உருவாகக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறத பெருமளவுல ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய பட்சத்துல இருக்கப்பெறுகிறது. தங்களுக்கு இது ஒரு புதுமையான அனுபவத்தையும் கொடுக்கலாம். அனுபவ பாடங்களையும் நீங்க கற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு சம்பவங்களும் தங்களுக்கு ஒவ்வொரு அனுபவ பாடங்களை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதற்கு நீங்க தயாராக இருக்கணும். எதற்குமே நீங்க பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்து எது நடக்கிறதோ அதை அவ்வாறே ஏற்றுக்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பெரும் அளவுல பார்க்கும் பொழுது நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கிறது அப்படின்னாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் உஷாரா இருங்க. நீங்க உத்தியோகஸ்தர்கள், அலுவலக பணியாளர்கள் இல்லை பணியிடச் சூழல் அப்படின்றது வந்து தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. நீங்கள் உத்தியோகம் பார்க்குறீங்க, தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க, உங்களுடைய பணியிடம் அப்படின்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சுமாரான பலன்களை தான் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் திட்டமிட்டு ப செயல்படுத்தக்கூடிய பட்சத்தில் அவை அனைத்துமே தங்களுக்கு அதீத நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு இருக்கிறது. ஆரோக்கிய விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் வந்து நீங்க என்ன ஒரு அலட்சியமோ இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். சரியான நேரத்திற்கு சரியான உணவுகளை எடுத்துக்கொள்வதும் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. தங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கலை அப்படின்னா மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனை செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல செல்லும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க. இல்லை சின்ன விபத்துக்கள், சாலை விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வண்டி சேதாரம் ஆகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் க கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வீட்டு பராமரித்து வேலையை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதே மாதிரி ஒரு சில அன்பர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. புது நண்பர்கள் இடத்துல கொஞ்சம் உஷாராக இருங்க. இருப்பினும் நண்பர்கள் வட்டாரம் விரிவடைவது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு விதங்கள்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப நிலவரம் அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகள் சுமாரான நிலைகளையே இருக்கும் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறதில்லை அப்படிங்கிறதுனால அதை பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் சின்ன சின்ன விவாதங்கள், சிக்கல்கள் வரும் பொழுது கொஞ்சம் நிதானத்தை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சா போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் வந்து தந்தை வழி உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படலாம். நண்பர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி அவர்கள் மூலமாக வாழ்க்கையில் நல்ல திருப்பமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கிறதுடன் லாபமும் படிப்படியாக உயருங்க. அதே போல் இந்த காலகட்டம் நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சற்று சிரமம் இருக்கத்தான் செய்யும். பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாகவே இருக்குங்க. இருப்பினும் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாக பெறுவீங்க. காரணம் உறவினர்களுடைய வருகையால அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதாரத்துல ஓரளவுக்கு முன்னேற்றமான வழி வழிவகைகள் வந்து பிறக்க செய்யுங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்கிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். அதே மாதிரி சிலருக்கு தாய் வழி உறவினர்கள் வழியில சில சங்கடங்கள் ஏற்படலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால வீண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. குடும்ப விஷயங்கள்ல அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க கூடாது. வாகனத்துல செல்லும் போது கவனமா செல்வதன் மூலமா விபத்துக்களை தவிர்க்கலாம். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் படிப்படியாக விலகவும் செய்யும். குடும்ப உறுப்பினர்கள் தங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவாங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயங்கள் உருவாகலாம். பணவரவு கணிசமாக இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும் ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாக பெறுவீங்க.
உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகலாம். அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடும்ப பெண்கள் பக்கபலமாக தங்களுக்கு எப்பொழுதுமே இருப்பாங்க. ஆனாலும் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவோ அல்லது வாங்கவோ வேண்டாங்க. வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படலாம். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கப்பெறலாம். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் தங்கள் பணிகளில் உதவிகரமாகவே இருப்பாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அதே போல இந்த நேரம் தங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நல்ல நல்ல எண்ணங்கள் இருந்தா அதற்கான முயற்சிகள்ல ஈடுபட்டு வெற்றியும் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை நல்லபடியாகவே இருக்கும். பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். பெண்களால நன்மை உண்டாகும். அதே போல உறவினர்களால நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிச்சிடும். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே இருக்கும். நண்பர்களால நன்மை உண்டாக பெறுவீங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சிலருக்கு தடைபட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். அதே மாதிரி அலுவலகத்தில் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். சிலருக்கு பதவி மாற்றமோ இடமாற்றமோ ஏற்படலாம். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமோ போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாகவே கிடைக்கப்பெறுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே நல்ல நல்லவையாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மற்றொரு புறம் வந்து அதிகரிக்கவும் செய்யலாங்க. இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவானினுடைய வக்ர நிலை வந்து உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மாத கோள்களினுடைய சஞ்சாரம், க பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது தொழில் புரியிறவங்க, உங்களோட நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழிலை தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க.